Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறையா பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. இன்னும் பல பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து பட்டுன்னு உங்கள் சோலிஸ்ட் வந்து பிளிங்க் ஆகும். நீங்கள் எதையும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ நம்ம எப்போவுமே வந்து குளோபல் ரவுண்ட் அடிச்சு தான் நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதே கண்ணோட்டத்தில். ஸோ நாஸ்டாக் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கறவங்களுக்கு தெரியும், ஒரு ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் pattern வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. அந்த ரைட் சைடு ஷோல்டர் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குரிய லெவல் வந்து 17,786 டு 18,150 அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம் நேற்று. அந்த லெவலுக்கு கீழே போயிட்டாங்க அப்படின்னா ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் pattern வந்து ஆக்டிவ் ஆகாது. அதே மாதிரி 18,500க்கு மேலே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட ரைட் சைடு ஷோல்டர் ஆக்டிவ் ஆயிரும். ஸோ அந்த கம்ப்ளீஷனில் போயிட்டுருப்பாங்க. அது நடக்கிற பட்சத்தில் அடுத்து வந்து ஒரு 4000 பாயிண்ட்ஸ் ரேலி கிடைக்கும். எப்போ அப்படின்னா, எப்போ வந்து நாஸ்டாக்கு 20,000 கிராஸ் பண்ணுதோ, அதாவது 19,900 கிராஸ் பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, 19,786, இதை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த சேனலை வந்து ரீடெஸ்ட்டை எடுத்து சப்போர்ட்டை கன்சிடர் பண்ணி அங்கேருந்து ஒரு 4000 பாயிண்ட் கம்பல்சரி போவாங்க. ஸோ 24,000 வரைக்கும் ரேலி இருக்குது. இது லாங் டேர்முக்கு, ஓகேவா? ஸோ அந்த கண்ணோட்டத்தில் நேற்று வரைக்கும் நம்ம வந்து நியூட்ரல் கொடுத்துருந்தோம் அவனுக்கு. ஸோ இன்னையிலேருந்து அவருக்கு வந்து பாசிட்டிவ் மூமெண்ட்டில் திரும்புகிறாப்புல. ஏன்னா ரைட் சைட் ஷோல்டர் வந்து ஃபார்மேஷனில் வந்து ஒரு கம்பல்சரியாக போயிட்டுருக்காங்க, நல்லாவே தெரியுது பார்த்தாலே. ஸோ கம்பல்சரி ரைட் சைட் ஷோல்டரும் கம்ப்ளீட் ஆகும். ஸோ ரைட் ஹேண்ட் ஷோல்டர் பேட்டர்னும் ஆக்டிவ் ஆகும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. என்னோடய வியூவாக தான் சொல்லுது. ஸோ எனிஹவ், அடுத்து மேஜர் டார்கெட் வந்து 19,712. ஸோ இன்னைக்கு கரண்ட்டில் சொல்கிறேன், 19,600ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னையோட ஹை இவ்வளோ தான் வரும் மேக்ஸிமம் 19,600 வரைக்கும். அதை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. ரிவர்ஸ் ஹெட் அண்ட் ஷோல்டர் pattern active ஆயிரும். அதுக்கப்புறம் நாஸ்டாக் ஒரு 4000 பாயிண்ட் போகிறத யாராலும் தடுக்க முடியாது, ஓகேவா? ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கு பாசிட்டிவ்க்கு வந்துட்டாங்க. மிஸ்டர் டவ் தான் வந்து இன்னும் வந்து ஏரியாக்குள்ளேயே வராமல் இருக்காப்புல. ஸோ அதனால தான் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. நாஸ்டாக்கு உள்ளே வந்துருச்சு, டவ் இன்னும் உள்ளே வரல. டவ்வும் இன்னும் அந்த பழைய ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட நெக்லைனில் தான் நிற்கிது. இன்றைக்கும் பாருங்க.